ஓகே, அடுத்து கன அளவு ஏழு புள்ளி ரெண்டில் கன அளவு வந்துடும் ஃபார்முலா. ஓகேங்களா? உருளையின் கன அளவுக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச்ங்கிறது ஃபார்முலா. உள்ளீடற்ற உருளை அப்படிங்கிறப்போ இந்த ஆறுக்கு இடத்துல capital R minus small r square வரும். ஓகேங்களா? நேர்வட்ட கூம்பு அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா one by three pi r square h தான், one by three pi r square h. கோளத்தின் கன அளவு four by three pi r cube. இது ஆல்ரெடி சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டே வரோம் இல்லையா? ஸோ உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு அப்படிங்கிறப்போ இந்த ஆறு இடத்துல capital R minus small r வரும். ஓகேங்களா? அடுத்து அரைக்கோளம் அப்படிங்கிறப்போ இதில் நாலு அப்படிங்கிறப்போ இங்கே ரெண்டு பை ரெண்டு பை மூணு பை ஆர் கியூப் அப்படின்னு வரும். உள்ளீடற்ற அரைக்கோளம் அப்படிங்கிறப்போ இந்த ஆறு இடத்துல capital R minus small r வரும். இந்த ஃபார்முலா இடைக்கண்டத்தின் கன அளவு, இடைக்கண்டத்தின் கன அளவு ஃபார்முலா மட்டும் மன மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இது இடைக்கண்டம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு கூம்புன்னு தெரியும். கூம்புல பார்த்தீங்க அப்படின்னா பை இருக்கு இல்லையா, அந்த பை ஹெச் பை த்ரீ அப்படியே இருக்கும். இந்த ஆரோட வேல்யூஸ் மட்டும் இப்படி வரும். R square plus small r square plus capital R into small r அப்படிங்கிறது வரும். இந்த ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் மெமரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபார்முலாஸை ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு வாட்டி ரைட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக மெமரி ஆயிடும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு. உயரம் வந்து ரெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. அடிப்பரப்பு வந்து அடிப்பரப்பு அப்படிங்கிறப்போ பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லுவோம் இல்லையா? கோளத்தோட கன அளவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. உயரம் ரெண்டு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு இர இரநூத்தம்பது சதுர சென்டிமீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. ஓகேவா? ஸோ உயரம் ஹச்சோட வேல்யூ ரெண்டு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அடிப்பரப்பு பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லுவீங்க. ஓகேவா? ஸோ பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ இரநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? உருளை அப்படிங்கிறப்போ இப்படி இருக்கும் இல்லையா? இதோட உயரம் கொடுத்துருக்காங்க. உயரம் வந்து ரெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. அடிப்பரப்பு அப்படிங்கிறப்போ உருளை எப்படி இருக்கும், அடிப்பரப்பு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், உருளை வந்து எப்படி இருக்கும், வட்டம் மாதிரி இருக்கும். இதோட பரப்பு வந்து pi r square. So pi r square value இரநூத்தி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உருளையின் கன அளவு, உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும், பை ஆர் ஸ்கொயர் ஹச் கன அலகுகள்ங்கிறது ஃபார்முலா. இதில் பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ ஸ்ட்ரைட்டாகவே தெரியும் இரநூத்தி ஐம்பதுன்னு. இன்ட்டு ஹச்சோட வேல்யூ ரெண்டு. அப்ளை பண்ணுங்கள், என்ன கிடைக்கும், ஐநூறு மீட்டரில் கொடுத்துருந்தா மீட்டர் தானே. ஸோ மீட்டர் க்யூபு இல்லைனா கன மீட்டர்னு போட்டுக்கோங்க. ஓகே, மீட்டர் க்யூபு பரப்புனா ஸ்கொயர் போடுங்க, கன அளவுனா க்யூப் போடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? டூ மார்க்ஸ் சம் தான், கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் சம், கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you. Tenth மேக்ஸில் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று ஆறு. ஒரு உருளை வடிவ தண்ணீர் தொட்டியின் கன அளவு ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்ட்டு பத்தின் பவர் ஆறு லிட்டர் ஆகும். தொட்டியின் விட்டம் ஏழு மீட்டர் எனில் அதன் உயரம் காண்க. ஓகேங்களா? உருளை உருளை வடிவ தண்ணீர் தொட்டியோட கன அளவு கொடுத்துருக்காங்க ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்ட்டு பத்தின் பவர் ஆறு லிட்டர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு இதை மீட்டருக்கு ஃபஸ்ட்டு மாற்றணும். ஓகேங்களா? லிட்டரை மீட்டருக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த வேல்யூவை ஆயிரத்தால் வகுக்கணும். ஓகேங்களா? அப்போ என்ன எழுதுவீங்க, ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்ட்டு பத்தின் பவர் ஆறு பை பத்தின் பவர் மூணு. ஓகேங்களா? அப்போ இதை வகுக்கும்போது என்னவாகும் அப்படின்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறது மேலே போனால் என்னவாகும் அப்படின்னா மைனஸ் ஆகும். ஸோ பத்தின் பவர் ஆறு மைனஸ் மூணு அப்படிங்கிறப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்ட்டு பத்தின் பவர் மூணுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த மூணால் இதை பெருக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று, அதாவது பத்தின் பவர் மூணு அப்படின்னா ஆயிரம்னு அர்த்தம். ஆயிரத்தால் பெருக்கும்போது இந்த மூணு டிஜிட் என்னவாகும் அப்படின்னா ஹோல் டிஜிட் ஆயிரும். அப்போது ஒன்று ஜீரோ ஏழு எட்டு. ஓகேங்களா? ஒரு வேல்யூ பத்தால் பெருக்கும்போது ஒரு வேல்யூ முன்னாடி வரும், நூறால் பெருக்கும்போது ரெண்டு வேல்யூ முன்னாடி வரும், ஆயிரத்தால் பெருக்கும்போது மூணு வேல்யூ என்னவாயிரும் அப்படின்னா ஹோல் வேல்யூவாக ஆயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன மாற்றிட்டோம், இந்த கன மீட்டருக்கு மாற்றிட்டோம். ஓகேங்களா? இப்போது அந்த உருளை வடிவ க அந்த உருளையோட கன அளவு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு கிடச்சிருச்சு. நமக்கு வேறு என்ன கொடுத்துருந்தாங்க? விட்டம். விட்டம் டூ ஆரோட வேல்யூ ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க. நமக்கு தேவை ஆரம் தான். ஸோ ஆரம் ஆர் ஈக்குவல் டு ஏழு பை ரெண்டு. அடிக்க வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உருளையின் கன அளவு, உருளையின் கன அளவு கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா? பையார் ஸ்கொயர் ஹச் சதுர கன அலகுகள் அப்படிங்கிறது ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ பையார் ஸ்கொயர் ஹச் கன அலகுகள் ஃபார்முலா. இதில் இந்த பையார் ஸ்கொயர் ஹச்சோட வேல்யூ தான் ஆயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அந்த உருளை வடிவ தண்ணீர் தொட்டியோட கன அளவு தான் என்ன கொடுத்துருந்தாங்க? ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த இதுக்கு பதிலாக வேல்யூ சப்ளை பண்ணிடலாமா? அந்த பையார் ஸ்கொயர் ஹச்சோட வேல்யூ தான் எவ்வளவு அப்படின்னா இந்த பை ஆர் ஸ்கொயர் ஹச்சோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ தெரிஞ்ச வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணி என்ன கண்டுபிடிக்கணும்? உயரம் ஹச்சோட வேல்யூ கண்டுபிடிச்சா போதும். பைக்கு பதிலாக என்ன போடுவீங்க? இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் ஸ்கொயர் ஏழு பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு டைம் ஆரோட value into H equal to ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? ஏதாவது கேன்சல் ஆகுமா? இந்த ஏழுக்கு இந்த ஒரு ஏழை மட்டும் கேன்சல் பண்ணலாம். அப்புறம் என்ன பண்ணலாம்? ஹச்சை மட்டும் வச்சுட்டு இந்த சைடு டிவைடில் இருக்கிறதெல்லாம் இந்த சைடு இன்ட்டில் கொண்டு போயிருங்க, சைடு இன்ட்டில் இருக்கிறத டிவைடில் கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ ஹச் ஈக்குவல் டு ஆயிரத்தி எழுபத்தி எட்டு இன்ட்டு இந்த ரெண்டால் அடிக்கலாம் போல இருக்குது. இந்த ரெண்டால் அடித்தா இங்கே என்ன கிடைக்கும்? பதினொன்று. ஓகேங்களா? வேறு எதுவும் கேன்சல் ஆகிற மாதிரி இல்லை. இந்த ரெண்டு மட்டும் தான் டிவைடில் இருக்குது. அந்த ரெண்டு இந்த சைடு இன்ட்டில் கொண்டு போயிருங்க. டிவைடை இந்த சைடு இன்ட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் டிவைடில் வரும். ஸோ பதினொன்று இன்ட்டு ஏழு. ஓகேங்களா? இப்போ அடிச்சிடலாமா? ஏழால் அடிக்கலாமா? இதை ஏழால் அடிங்க. ஏழால் அடிச்சிங்கன்னா ஓரேழு ஏழு, பேலன்ஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னா மூணு, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு போக பாக்கி ரெண்டு. ஓகேங்களா? நாலு ஏழு இருபத்தி எட்டு. இப்போ இந்த பதினொன்றில் அடிக்கலாமா? அடிச்சிங்கன்னா ஒவ்வொரு பதினொன்று பதினொன்று, பாக்கி நாலு கிடைக்கும். நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ ஹச்சோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா இருபத்தி எட்டு. ஓகேங்களா? தர்ஃபோர் இது ரொம்ப சிம்பிளான கணக்கு தான் இல்லையா? உருளையின் உயரம் இருபத்தி எட்டு சென்டிமீட்டரில் கொடுத்துருந்தாங்களா, மீட்டரில் கொடுத்துருந்தாங்களா? மீட்டரில் கொடுத்துருந்தாங்க, மீட்டர் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான கொஷின். லிட்டரில் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், மீட்டருக்கு மாற்றுறதுனால இதை ஆயிரத்தால் வகுங்க. இதை ஆயிரத்தால் வகுக்கும் போது ஆறாக இருக்கிறது என்னவாயிரும் அப்படின்னா மூணாயிரம். ஓகேங்களா? அப்போ பத்தின் பவர் மூணு அப்படின்னா ஆயிரம்னு அர்த்தம். ஆயிரத்தால் இந்த வேல்யூ பெருக்கும் போது என்னவாயிரும் அப்படின்னா ஹோல் வேல்யூ ஆயிரும். இப்போ உருளையின் கன அளவு நமக்கு ஃபார்முலா தெரியும், பையார் ஸ்கொயர் ஹச். அந்த pi r square pi r square ஹச்சோட value தான் என்னது, ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. அப்போ pi r square equal pi r square h equal to இந்த ஆயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு போட்டு நமக்கு ஆரோட வேல்யூ தெரியும், அப்ளை பண்ணி ஹச்சோட வேல்யூ ஃபைன் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Tenth மேக்ஸில் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று ஏழு. ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே ஒன்பது சென்டிமீட்டர், இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவை காண்க. ஓகேங்களா? ஒரு உள்ளீடற்ற உருளை. ஓகேங்களா? அப்போ உள்ளீடற்ற உருளையோட கன அளவு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உயரம், உட்புற, வெளிப்புற ஆரம். ஓகேங்களா? ஸோ உயரம் அப்படிங்கிறப்போ என்ன சொல்லுவீங்க? உயரம் அப்படிங்கிறப்போ ஹச்சுன்னு சொல்லுவீங்க. ஹச்சோட value first one value nine centimetre, ஒன்பது சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்து உட்புற ஆரம். உட்புற ஆரம்னா ஸ்மால் ஆர். ஸ்மால் ஆரோட வேல்யூ இருபத்தோரு சென்டிமீட்டர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வெளிப்புற ஆரம். வெளிப்புற ஆரம் இருபத்தெட்டு சென்டிமீட்டர். ஸோ வெளிப்புற ஆரம் அப்படிங்கிறப்போ கேபிட்டல் ஆர்னு சொல்லுவீங்க. ஸோ அதோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போது நமக்கு என்ன தெரியும்? உள்ளீடற்ற உருளையோட கன அளவு தான் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ அப்படி எழுதிடலாமா? உள்ளீடற்ற உருளையின் கன அளவு என்னப்பா ஃபார்முலா? பையார் ஸ்கொயருங்கிறது ஹச், பையார் ஸ்கொயர் ஹச்சுங்கிறது ஃபார்முலா. உருளையோட கன அளவு வந்து பையார் ஸ்கொயர் ஹச்சுங்கிறது ஃபார்முலா இல்லையா? உள்ளீடற்ற உருளை அப்படிங்கிறப்ப என்ன கிடைக்கும்? பை ஆறுக்கு இடத்துல கேபிட்டல் ஆரும் வரணும், ஸ்மால் ஆரும் வரணும். ஓகேங்களா? பை ஆர் ஸ்கொயர் ஹச், அந்த ஆர் ஸ்கொயருக்கு இடத்துல கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னு போடுங்க, ஸ்மால் ஆர் ஸ்கொயர் போடுங்க. R square minus r square into h கன அலகுகள். ஓகேங்களா? வேல்யூஸ் தெரிஞ்ச வேல்யூ போடலாமா? பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, கேபிட்டல் ஆரை ஸ்கொயர் பண்ணுங்கள். கேபிட்டல் ஆர்னா இருபத்தி எட்டா, இருபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி எட்டு போட்டு பார்க்கலாமா? இருபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி எட்டு, நாலு இருபத்தி ரெண்டு, ஆறு அஞ்சு. ஸோ நாலு ஏழு எட்டு ஏழு Minus small r square. ஸ்மாலோட value இரு இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்று நமக்கு தெரியும், நானூற்றி நாற்பத்தி ஒன்று இன்ட்டு ஹச், ஹச்சோட வேல்யூ ஒன்பது. ஓகேங்களா? ஏதாவது கேன்சல் ஆகுதான்னு பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிடலாம். எழுநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்றை கழிங்க. மூணு நாலு மூணு, இது ஏழால் வகுப்படும். இன்ட்டு ஒன்பது. இந்த வேல்யூ அப்படியே ஏழால் அடிங்க. ஏழால் அடிச்சிங்கன்னா கிடைக்கும் நாலு ஏழு இருபத்தி எட்டு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு. ஓகேங்களா? அடுத்து என்ன கிடைக்கும் பாருங்கள். இப்போ என்ன வேல்யூ கிடைக்குது? இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்பது. ஸோ ஃபஸ்ட் நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்பது போடுங்க. ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு போட்டிங்க அப்படின்னா ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பத்து பதினாறு ப்ளஸ் ஒன்று பதினேழு ஒன்பது. ஸோ ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு கன சென்டிமீட்டர். ஓகேங்களா? தர்ஃபோர் இரும்பின் கன அளவு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு கன சென்டிமீட்டர் ஆகும். கன அளவு அப்படிங்கிறப்போ கன சென்டிமீட்டர் போடலாம். இல்லை கன சென்டிமீட்டர் முடியல அப்படின்னா அந்த காவு எடுத்து மேலே கியூபிக் போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம்தான். சரிங்களா? ஒன்று கியூபிக் போடுங்க, இல்லை அப்படின்னா கன சென்டிமீட்டர் போடுங்க. ஓகேங்களா? எதை வேணால் போடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது புரியலை அப்படின்னா கேளுங்க.